வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நம்மள ஒரு வெறி நாய் கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மருந்தும் இருக்கு, மருத்துவமும் இருக்கு. நாம எங்கேயாவது போறப்போ ஒரு நாயை பார்த்தோம்னா அது நம்மள கடிக்க போகுதுன்னு நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருப்போம். இன்னும் சொல்ல போனா அந்த நாய் கடிச்சா விஷம் ஏறிடும், நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும்னு சொல்லிட்டு உடனே அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்ம ஆரம்பிச்சிடலாம். அதுக்கான மருந்து இருக்குதுங்க. ஆனா ஒரு சில நன்றி கெட்ட நாய்கள் கடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மருந்தும் கிடையாது, மருத்துவமும் கிடையாது. இன்னும் சொல்லணும்னா அந்த நாய்கள் நம்மள கடிக்கும்னு எந்த ஒரு அறிகுறியுமே நம்மளுக்கு சுத்தமா தெரியாதுங்க. அந்த அளவுக்கு கூடவே இருந்து, நம்ம கூடவே இருந்து நமக்கு நல்லது பண்ற மாதிரி, நமக்கு விசுவாசமா இருக்கிற மாதிரி நம்ம கூடவே இருந்து நம்மள குழி பறிச்சு அதுல கீழே தள்ளக்கூடிய நன்றி கெட்ட நாய்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நீங்க ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா எதிரிய கூட நம்ம கணிச்சிடலாம். அடுத்தவன் இதைத்தான் பண்ண போறான், நமக்கு அவன் கெட்டதுதான் பண்ணுவான் அப்படின்னு எதிரிய கூட நாம கணிச்சு ஜாக்கிரதையா இருந்துடலாம். ஆனா துரோகி இருக்கான் பாத்தீங்களா, கூடவே இருக்கிற அந்த துரோகி, அவனை நம்மளால யூகிக்கவே முடியாதுங்க. இவன் துரோகி அப்படிங்கிறது நம்மளுக்கு சுத்தமா தெரியாது. வாழ்க்கையில கீழே விழுந்து அடிபட்டு எழுந்து பார்த்ததுக்கு அப்புறம்தான், அட பாவி நீதான் என்னை தள்ளி விட்டியா அப்படின்னு நாமளே நம்மள உணர ஆரம்பிப்போம். அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நாம எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாத ஒரு இடத்துல விழுகிறோம் அப்படின்னா அது நன்றி கெட்ட துரோகிகளால் மட்டும்தாங்க இருக்க முடியும். நிறைய பேரோட வாழ்க்கையில நம்பாத ஏமாந்தவங்களை விட நம்பி ஏமாந்தவங்க இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. சோ தயவு செஞ்சு உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி வாழ்க்கையில எதுவுமே நிலையானது கிடையாதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்ல. இன்னைக்கு நம்ம கிட்ட காசு, பணம், நகை எல்லாமே இருக்கும். நாளைக்கு இருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதாங்க. சோ இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லைங்கிறது தான் உண்மை. இந்த ஒரு சூட்சமத்தை நாம புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆணவம், திமிரு, தலைக்கணம் இது எதுவுமே இல்லாத நிம்மதியான வாழ்க்கைய நாம வாழ ஆரம்பிச்சிருவோம். நிறைய பேரு நாம இப்ப இருக்கிற மாதிரியே தான் வாழ்க்கை முழுக்க இருப்போம் அப்படின்னு மெதப்புல அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பயங்கரமா யாரையும் மதிக்கிறது கிடையாது, யாருக்கும் மரியாதை கொடுத்து பேசுறது கிடையாது. இந்த மாதிரி ஆணவத்துல இருக்கிறவங்க எல்லாம் எத்தனையோ பேரு அழிஞ்சு நம்ம பார்த்திருப்போம். சோ தயவு செஞ்சு சொல்ற ஒரு விஷயம், ஒரு மனுஷ வாழ்க்கையில நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்குங்க.
தலைக்கணம் இல்லாம எல்லார்கிட்டயும் எல்லாரும் நல்லபடியா பேசுங்க, நல்லபடியா பழகுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற மனுஷங்க நாளைக்கு இல்லைங்க. இன்னைக்கு தூங்கி நாளைக்கு எழுந்திருப்போமான்னு தெரியாது. ஸோ இருக்கும் போதே வாழ்க்கையை அனுபவிச்சு சந்தோஷமா வாழ பழகிக்கோங்க. இங்க தேவைப்படுற வரைக்கும் தான் நாம தேடப்படுவோங்க. தேவை முடிஞ்சதுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம நிச்சயமா ஒரு இடத்துல தூக்கி எறியப்படுவோம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நம்மளோட பழகக்கூடிய பெரும்பாலான மனுஷங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளோட நல்லதுக்கு தான் பழகி இருப்பாங்க, நம்மளோட நல்லதுக்கு தான் பேசியிருப்பாங்க, சில ஐடியாஸ்லாம் நமக்கு கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ நல்லதுக்காக நம்மளுக்கு ஐடியா கொடுக்குற மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்குங்க. ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க நம்மளோட நல்லது நல்லதுக்காக பழகல, நம்ம கிட்ட நாலு வார்த்தை பேசல, அவங்களுடைய தேவைக்காக நம்ம கிட்ட வந்து கொஞ்ச நேரம் நடிச்சு அவங்களுடைய காரியத்தை சாதிச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இதை தெரியாமலே நிறைய பேரு எல்லாரையுமே வெள்ளந்தியா நம்பிக்கிட்டு இருக்கிற மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில யாரையுமே எடுத்த உடனே நம்பிடாதீங்க. அப்படி நம்பினீங்கன்னா கடைசியில நாம தான் நடுத்தெருவுல நிப்போம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க உங்களை கீழே தள்ளி விடணும் அப்படின்னு ஒரு கூட்டமே உங்களை சுத்தி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நீங்க எப்படா கண்ணை சருவீங்க, உங்களை தூக்கி தள்ளலாம், உங்களை தள்ளி விடலாம், உங்களை வாழ்க்கையை கெடுக்கலாம் அப்படின்னு உங்களை சுத்தி ஒரு கூட்டமே திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கோங்க, பெருமைப்பட்டுக்கோங்க. ஏன்னா உங்களை சுத்தி உங்களை கீழே இருந்து திட்டம் போடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு மேல ஒரு ஸ்டெப் நீங்க இருக்கிறீங்க. ஸோ வாழ்க்கையில நீங்க நல்லா இருக்கிறீங்கிறதுனாலதான் உங்களை தள்ளுறதுக்காக, கீழே தூக்கி போடுறதுக்காக நாலு பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, திட்டம் போடுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில எல்லாத்தை விட முன்னால நாம இருக்கோம் அப்படின்னு உங்களை நீங்களே ப்ரௌடா ஃபீல் பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்க காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க விமர்சனம் வாங்குறீங்க, நாலு பேர் உங்களை பிளான் பண்ணி வீழ்த்துறதுக்கு பாக்குறாங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்க யாரும் அசைக்க முடியாத இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ இன்னும் கொஞ்சம் உங்களை நீங்க ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் உங்களை நீங்க தாழ்த்திக்காதீங்க, மனசு உடைஞ்சு போய் நிக்காதீங்க. யாரும் அவங்களா கேட்காத வரைக்கும் அறிவுரைய அள்ளி அள்ளி கொடுக்காதீங்க, கொட்டாதீங்க. ஸோ நாம நாமளா தேடி போய் அவங்களுக்கு அறிவுரை சொல்றது நிறைய பேர் இருக்காங்க. பாவம் அவங்க கஷ்டத்துல இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லலாம் அப்படிங்கறத நினைச்சு நீங்க அறிவுரை சொல்லுவீங்க. ஆனா அடுத்தவங்களுக்காக இறக்கப்படுறது இங்க தப்பே கிடையாதுங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவங்களுக்கு நீங்க நல்லதுதான் பண்ண போவீங்க, ஆனா அவங்க நல்லவங்களா இருந்தா தப்பு கிடையாதுங்க. சோ இந்த இடத்துல நல்லவங்க நல்லது பண்ண போறவங்களுக்கே கெடுதல் வந்து முடிஞ்சிருக்கு. ஏன் இதை நான் சொல்றேன்னா, நீங்க ஆடா இருக்கிற பட்சத்துல ஓணானுக்காக தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. அது எப்படா உங்களை அடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு தான் காத்துக்கிட்டு இருக்கோம். நல்லது பண்ணுங்க, நல்லது செய்யுங்க, தப்பு கிடையாது. கொஞ்சம் விழிப்போட இருங்க. யார் வேணாலும் எப்ப வேணாலும் நீங்க அசந்த நேரத்துல உங்களை அடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற உலகம். அடிக்கிறதுனா குச்சி எடுத்து அடிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களை வீழ்த்துறதுக்காக பார்ப்பாங்க. சென்டிமெண்டா ஒரு விஷயத்த சொல்லி உங்களை வந்து மனசை நோகடிக்கிறது, ஏதாவது அபசகுணமா சில வார்த்தைகளை சொல்லி உங்க மனசை கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரிலாம் கூட ஒருத்தவங்களை அட்டாக் பண்ற விஷயங்களை, வித்தைகளை நிறைய பேர் கத்து வச்சிருப்பாங்க. ஸோ யார் எதை சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்காதீங்க. இது உங்க வாழ்க்கை, உங்களுக்கு தான் தெரியும் என்ன நடக்குது, என்ன செஞ்சா நமக்கு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறத நாம தான் செய்யணுமே தவிர இங்க அடுத்தவங்களை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அது முட்டாள்தனம், புரிஞ்சுக்கோங்க. இங்க தூக்கி விடுறாங்க அப்படின்னு எல்லார்கிட்டையும் கை கொடுத்துறாதீங்க. உங்களை வந்து நான் நீங்க வந்தீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நீங்க ஜெயிக்கலாம் அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட சொல்றாங்க அப்படின்னு எல்லார்கிட்டயுமே போய் கை கொடுத்துறாதீங்க. எல்லார்கிட்டையுமே உங்க மனசுல இருக்கிற அத்தனை ரகசியங்களையும் நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்க நிறைய கைகள் உங்களை தூக்கி விடுறதை விட உங்களை தள்ளி விடுறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர எல்லாருமே நீங்க நல்லா இருக்கணும், வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா பல பேரு உங்களை பழி வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படா இவனை பழி தீர்க்கலாம், எப்படா இவன் இவங்களை வந்து கஷ்டப்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு நிறைய மனுஷங்க அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. தனக்குன்னா இங்க நிறைய பேருக்கு என்னன்னா தப்பும் சரியா நினைச்சுக்குவாங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது நான் செஞ்சதுதான் சரி அப்படின்னு வாதாடுவாங்க. ஆனா அடுத்தவங்களுக்கு நான் சரியும் தப்புன்னு பேசக்கூடிய உலகத்துல இருக்கிறோம். கொஞ்சம் கவனமா இருங்க. இங்க பசிக்கும் போது கிடைக்காத உணவும் நாம பதறி போய் துடிச்சு போய் கவலைப்பட்டு யாருமே இல்லையேன்னு வேதனையில நிற்கும் போது வராத அந்த உறவும் இதெல்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் கிடைச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. சில பேரு நம்ம கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு ரெக்கவர் ஆனதுக்கு அப்புறம் ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல வந்து கொஞ்சம் சீன் போடுவாங்க. ஸோ கொஞ்சம் அவங்களெல்லாம் அவாய்ட் பண்ணிடுறது தான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா அப்பதான் நாம கொஞ்சம் மனசு கொஞ்சம் தேத்தி ரெடியா இருப்போம். அந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் நம்ம மனசை நோகடிக்கிற மாதிரி இருக்கிற மனுஷங்க கிட்ட இருந்து நீங்க கொஞ்சம் நேக்கா விலகிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. பல நேரத்துல தங்களுடைய தேவைக்கு ஏத்த மாதிரி நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மனுஷங்களை நாம நல்லவங்கன்னு நம்பிக்கிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. நிறைய பேரு நம்மள வந்து பாசமா பேசுறாங்க, அன்பா பேசுறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அவங்களோட தேவைக்கு நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாமலே நிறைய பேரு உண்மையாவே இவங்க நம்ம மேல அன்பு வச்சிருக்காங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்பாங்க. சோ ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி இந்த உலகம் இருக்கு பாத்தீங்களா, இந்த உலகம் பணத்தை பார்த்துட்டா பாசத்தை மறந்து போயிடும் அப்படிங்கிறத அடிக்கடி யாராவது ஒருத்தர் வந்து நம்மளோட வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாமளே மறந்து போயிடுறோங்க. இவங்க நல்லா பேசுறாங்க அப்படின்னா நமக்காக இருப்பாங்கன்னு நம்புவோம். ஆனா கடைசியில பணம் எந்த பக்கம் இருக்குதோ அந்த பக்கம் தான் உறவுகள் சாஞ்சு போவாங்க அப்படிங்கறத நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஸோ அப்பப்ப பட்டுதான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நம்மளோட சுயமரியாதைய இழந்து நாம எந்த இடத்து எந்த இடத்துல நிக்கிறோம் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யார் மேல அதிகப்படியான அன்பு பாசம் வச்சிருப்போமோ அந்த இடத்துலதான் வெக்கம், மானம், சூடு, சொரணை, சுயமரியாதை எல்லாத்தையும் இழந்து போய் நிற்போம். அவங்க நமக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக நாம இது எல்லாத்தையும் விட்டுட்டு நிற்போம். ஆனா அவங்க அதை பத்தி கேர் பண்ணிக்கிற மாதிரி தெரியாதுங்க. ஸோ யார்கிட்டையும் உங்களுடைய சுயமரியாதையை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. உறவுகள், சொந்தங்கள் எல்லாமே முக்கியம்தான். அதை விட தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.